Hi friends, welcome to my YouTube channel. I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து plain குஸ்கா தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் ஆல்ரெடி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிச்சேன்னா குக்கர் வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஜாதிபத்திரி எல்லாமே போட்டிருக்கேன் நான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம ப்ளைனாக செய்ய போகிறோம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா அது வந்து முழுசாக அப்படியே போட்டிருக்கேன். Because அது வந்து வெந்து வரும்போது அது நல்லா குக்காக இருந்துச்சுன்னு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பூண்டோட பேஸ்ட்டு. நான் வந்து பூண்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி மிளகா அரைச்சேன். ஸோ அதனால் அதோட இதில் அப்படியே இருக்கிறதுனால கலர் சேஞ்சாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்ததுனால ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா குக் ஆகி நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி, இது ரெண்டுத்தையும் நான் வந்து த சுடு தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்து அரைச்சி எடுத்து வச்ச பேஸ்ட் தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குஸ்காவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து ரெண்டு டிப்ஸ் என்னென்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்காக நம்ம ஆட் பண்ணுற பொடி வந்து மிளகா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுதான் இது வந்து பார்த்திங்கன்னா கீ. இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் சூடேறினதும் நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பிளெயின் குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் குஸ்கா அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ணியிருக்கோம். ஃபிஷ் ஃப்ரை மசா அது வந்து நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.